வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மன்னரும் மந்திரியும் அப்படியே கலந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ மன்னர் கேட்டார் மந்திரிக்கிட்ட, நம்ம யாருக்காச்சும் ஒன்று உதவி செஞ்சாலோ இல்லை நாம் யாருக்காச்சும் ஒன்று கு கொடுத்தாலோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, அது நிஜமா அப்படின்னு கேட்டார். மந்திரி, ஆமாங்க, நிச்சயமாக நம்ம யாருக்கு என்ன கொடுத்தாலும் அது நமக்கு திரும்ப கிடைக்கும். நல்லது செஞ்சால் நல்லது திரும்ப கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது திரும்ப கிடைக்கும். இது உலக நியதிங்க, அது அது நிச்சயமாக அதே மாதிரி நடக்கும்னு மந்திரி சொன்னார். இல்லை, இப்போ உதாரணமாக நான் உனக்கு ஒன்று கொடுக்குறேன்னு வச்சுக்க, இன்னைய பொழுதுக்குள்ளே அது எனக்கு கிடைக்கும், திரும்ப கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு மந்திரி சொன்னார். உடனே மந்திரியை ஒரு அறை அரைஞ்சிட்டு ராஜா சொன்னார், இன்னைய பொழுதுக்குள்ளே எனக்கு இது திரும்ப கிடைக்கலன்னா உன்னையே நான் சிறையில் தள்ளிடுவேன் அப்படின்னு ராஜா சொன்னார். உடனே மந்திரி நிச்சயமாக நடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி வந்துட்டார். இந்த சம்பவத்தை அப்படியே தூரத்திலிருந்து பார்த்த காவலாளி மந்திரிகிட்ட கேட்டார், ஆமாம் உங்களை ராஜா அடித்தாரே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அது வேற ஒன்றும் இல்லைப்பா, யார் மேலே பாசம் பிரியம் அதிகமாக வச்சுருக்கிறோமோ அவங்கள அந்த பாசத்தையும் அந்த பிரியத்தையும் வெளிப்படுத்துவதனுடைய ஒரு செயல்பாடு தான் இந்த அறை. ராஜா என் மேலே பிரியமாக இருக்கார், அதை அதை உணர்த்துறதுக்காக என்னை அடித்து காமிச்சார் அப்படின்னு மந்திரி சொன்னார். அப்படியா அப்படின்னு உடனே காவலாளி போய் தன்னோட மனைவியை வீட்டுக்கு போய் மனைவியை ஓங்கி ஒரு அறை அரைஞ்சார். உடனே மனைவி, ஏங்க என்னை அடிச்சிங்கன்னு கோவமாக கேட்டா. அதுக்கு காவலாளி சொன்னார், இல்லை நீ ஏன் கோவப்படுற, அப்படியெல்லாம் இல்லை, யார் மேலே பாசம் அதிகமாக வச்சுருக்கோமோ பிரியம் அதிகமாக இருக்கோ அவங்கள அந்த பாசத்தையும் பிரியத்தையும் வெளிப்படுத்துவது தான் அதை இப்படி வெளிப்படுத்து இப்படித்தான் புதுசாக அப்படி வெளிப்படுத்துகிறாங்க இப்போ. அது நான் அதுதான் நான் உன் மேலே பாசமாக இருக்கேன், உன் மேலே பிரியமாக இருக்கேன், அதை வெளிப்படுத்துறதுக்காகத்தான் உன்னை அடித்தேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னா. உடனே அந்த மனைவி, ஓ அப்படியா அப்படின்ட்டு அவள் ராணியுடைய வேலைக்காரியாக இருந்தா. அதனால் ராணிகிட்ட போயிட்டு இவ திரும்ப ராணியை போய் ஒரு அற அரைஞ்சா. அப்போ ராணி கேட்கும்போது ராணிகிட்ட, இது மாதிரிம்மா, யார் மேலே நம்ம பிரியமாக இருக்கோமோ பாசமாக இருக்கோமோ அதை வெளிப்படுத்துவதற்கு இப்படி ஒரு புதிய யுக்தி இருக்கான், இதை இப்படித்தான் வெளிப்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி ராணிக்கு அவ புரிய வச்சான். உடனே ராணியம்மா போய் ராஜாவை வாங்கி ஒரு அற அரைஞ்சாங்க. அதுக்கு ராஜா என்னென்னு விளக்கங்க கையில் இந்த விளக்கத்தை ராணியம்மா சொன்னாங்க. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படித்தாங்க சம்சாரம் அது மின்சாரம் அப்படிங்கிற படத்தில் கூட கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதின ஒரு வரி தான் எனக்கு இந்த நேரத்துக்கு நினைவுக்கு வருது. காலில் ஒரு முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கண்ணில் ஒரு தூசி பட்டா கைதான் ஓடுது அப்படின்னு அந்த பாடல் வரி இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை சொல்லுங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம எவ்வளோ கஷ்டமா அவன் கஷ்டப்படும் போதெல்லாம் நான் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் என்னோட கஷ்டத்துக்கு இவன் உதவவே இல்லை அப்படின்னு நம்ம யாருக்கு உதவி செஞ்சோமோ அவனே நமக்கு திரும்ப உதவுவான்னு எதிர்பார்க்குறோம்.
அது அப்படி எதிர்பார்க்கக்கூடாதுங்க. நம்ம ஒருத்தருக்கு கஷ்டத்துக்கு உதவுனோம்னா அதை அத்தோட மறந்துடணும். நம்மளோட கஷ்டத்துக்கு இன்னொருத்தர் உதவுவார் அப்படிங்கிறதாங்க இந்த பாடல் வரியினுடைய தத்துவம் கூட. காலில் ஒரு முள்ளு தச்சிச்சுன்னா இந்த கண்ணு கலங்குது. அதே இந்த கண்ணில் தூசி பட்டால் கால் வரும்னு கண் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் கைதாங்க வரும் அந்த தூசி எடுக்க. அது மாதிரி நம்மளுடைய கஷ்டம், இன்னொருத்தர் கஷ்டத்துக்கு நம்ம உதவி செஞ்சுருந்தோம்னா நம்மளுடைய கஷ்டத்துக்கு வேற ஒருத்தர் உதவுவாங்கிறதாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.